வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, கொஞ்ச நாள் முன்னாடி நான் வந்து லேடிஸ்க்கு உண்டான white discharge, uterus problem and the vaginal problem, vaginal itching, vaginal cracks, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் லேடிஸ்க்கு வருது. சொல்ல முடியறதில்ல எல்லாராலையும், எல்லா ப்ராப்ளம்லேயும் சொல்ல முடியாமல், அண்டு செக்ஷுவல் லைஃப்பும் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் அந்த வஜைனால் வரக்கூடிய ப்ராப்ளங்கள் அனைத்துக்குமே ஒரு டிப்ஸ் கொடுத்துருந்தேன், சித்தகுரு கொடுத்தது. அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து ஜென்ட்ஸ் வந்து வாட்ஸ்அப் பண்ணியிருக்காங்க, எங்களுக்கு வந்து நீங்கள் ஏதாவது ஜென்ட்ஸ்க்கும் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அதுக்கும் ஏதாவது ஒரு தீர்வு கொடுங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜென்ட்ஸ்க்கு உண்டான தீர்வு மட்டும்தான். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு பீனிஸில் வந்து அலர்ஜிஸும் வருது, அண்டு ப்ளீடிங்கும் ஆகுது, அப்புறம் வந்து செக்ஸும் அவங்களால ரொம்ப நேரம் இருக்க முடியறது கிடையாது. இந்த பீனிஸ் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனைகள், அது கிராக் விட்டு கிராக் விட்டு அருந்த மாதிரி கொஞ்சம் ஆகுது. நிறைய ப்ராப்ளம்ஸ் இந்த மாதிரி செக்ஸ் ரொம்ப நேரம் இருக்க முடியாது, எல்லாமே ப்ராப்ளம்ஸ் இருக்குது ஜென்ஸ்க்கு. இதுக்கு ஒரு தீர்வு என்னன்னா, பலாக்கொட்டை இருக்குது இல்லைங்களா, அந்த பலாக்கொட்டையில் மேலே ஒரு தோல் இருக்கும் இல்லையா, ஒயிட்டாக, அந்த தோலை எடுத்துருங்க. எடுத்துட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த கொட்டையில் ஒம்பது லவங்கம் சொருவிடுங்க. நல்லா அழுத்தி சொருவிட்டு நம்ம பார்பிக்யூன் மாதிரி, அதாவது கறி அடுப்புன்னு வச்சுக்கோங்க, இல்லைன்னா பார்பிக்யூன் மாதிரி வச்சுக்கோங்க. கேஸ் அடுப்பில் சுடக்கூடாது, கொஞ்சம் கறி அடுப்பு கறி மாதிரி போட்டுட்டு அந்த கறி அடுப்பு மாதிரியில் இருக்கிறதுல இதை வந்து சொருகிட்டிங்க இல்லையா, ஒம்பது லவங்கம், இதை தூக்கி அதில் போட்டுருங்க. அது வந்து நல்லா கருப்பாக அந்த கறிங்களோடு சேர்ந்து அந்த கோலோட இதுவும் கருப்பாக நல்லா வெந்து போயிட்டு கருகி போயிடும். கருகி போனதுக்கு அப்புறமா இதை எடுத்து நல்லா கொஞ்சம் கா ஆறின உடனே நீங்கள் கையாலேயே இது பண்ணால் மெத்துன்னு ஆகிடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ஒரு இடிக்கல் வச்சு இடிச்சுக்கோங்க. இடிச்சுக்கிட்டு அதை வந்து ஜலிச்சுக்கிட்டு அந்த பவுடராக வச்சுக்கோங்க. இந்த பவுடர் தான் நமக்கு தேவை. இது என்ன பண்ணணும்னா, அத்திப்பழம் அத்திப்பழம் நம்ம காஞ்ச பழம் தேனில் போட்டது கடையிலலாம் கிடைக்கும் இல்லைங்கன்னா அதுவே போதும். அத்திப்பழம் அதை வாங்கிட்டு வந்து அந்த ஒரு ரவுண்டாக இருக்கிறத வந்து ரெண்டாக ஒடிச்சு ரெண்டாக நீங்கள் கத்தியில் எடுத்து மத்தியில் வந்து ஒரு, அதாவது ஃபோர் ஃபிங்கர், நம்முடைய ஃபோர் ஃபிங்கர், நடுவிரல் அண்டு தம் ஃபிங்கர் மூணாலையும் கொஞ்சம் அந்த பவுடர் எடுத்து அது உள்ளே வச்சுட்டு அதை வந்து நல்லா மென்று சாப்பிட்டுடணும். சாப்பிட்டுட்டு பால் குடிக்கணும். இப்போ அது ரெண்டாக நான் என்னால் எடுக்க முடியல அப்படின்னீங்கன்னா ரெண்டு பழம் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு பழத்துக்கு மத்தியில் இதை வச்சுட்டு அப்போ வந்து இன்னொரு பழத்தையும் அது மேலே வச்சுட்டு நீங்கள் அதோடு சேர்ந்து கடிச்சு கடிச்சு சாப்பிட்டுட்டு பால் ஒரு கிளாஸ் குடிக்கலாம். இது மூலமாக டெய்லி எத்தனை நாளைக்கு பண்ணணும்னு நெக்ஸ்ட்டு கேள்வி கேட்காதீங்க. ஏன்னா இப்போ வந்து சப்ஜெக்டே என்னென்னா நம்ம உடம்பே நம்ம உடம்பை தான் பாதுகாத்துக்கணும். நம்ம உடம்பே நம்ம உடம்பை வந்து காப்பாற்றிக்கணும். அப்போ வந்து என்னென்னா சரி பண்ணிக்கணும். அப்படி பண்ணும்போது நீங்கள் கொடுக்குற இந்த மரு இந்த நியூட்ரியன்ட் வந்து உடம்புக்குள்ளே போய் உங்கள் செல்களுக்குள்ளே போகிறதுக்கு எவ்வளோ நாள் எடுக்கும்னு எனக்கு தெரியாது. நீங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கே சேஞ்சஸ் தெரிஞ்சிடும். கொஞ்ச நாள்லேயே உங்களுக்கு சேஞ்சஸ் தெரியும். அந்த சேஞ்சஸ் தெரியும் போது இது போதும்னு நினச்சா நீங்கள் விட்டுக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு இன்னும் வேணும்னா நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து நாற்பத்தெட்டு நாள் எடுங்க அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு வந்து ஒரு டைம் டியூரேஷன் நம்மளால் கொடுக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தர் உடல் ஒரு ஒரு மாதிரி ஒர்க் பண்ணும். அதனால் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த இதில் வந்து எவ்வளோலாம் சேஞ்சஸ் வருதுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு வேணும்னா கண்டினியூ பண்ணுங்கள், வேணான்னா நிறுத்திக்கோங்க. இதுன்னு ஃபுட்டு தானே, அதனால் ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. அண்ட் வந்து இது ஒரு செய்ய முடியாத வேலையும் கிடையாது. அதனால் செஞ்சு பார்த்துக்கிட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எத்தனை நாள் வேணால் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். அது ஒன்று தான் என்னால் சொல்ல முடியும். Thank you for வாட்சிங்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.